நண்பர்களே வணக்கம். நேற்றைக்கு முதல் நாள் வந்து நம்ம தாவேகாவினுடைய தலைவர் நடிகர் விஜய் ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ரசிகர்கள், தொண்டர்கள் கோலாகலமாக தமிழ்நாடு முழுக்க கொண்டாடுக்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய பல இடங்கள்ல அன்னதானம், நோட்டு புத்தகம், ரத்தம் கொடுக்கறது, பிறந்த குழந்தைக்கு மோதிரம் போடுறது, அந்த மாதிரி ஏகப்பட்ட வேலை நலத்திட்டங்களை வழங்கியிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க இந்த நிகழ்ச்சி சிறப்பாக போயிட்டு இருக்கு. பரவாயில்ல, திமுக அதிமுக போல இவங்களும் வந்து தலைவரோட பிறந்த நாளைக்கு ஏதோ ஏழை மக்களுக்கு ஏதோ நல்லது செய்கிறாங்க, சோறு போடுறாங்க, எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. என்னமோ தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்து ஐம்பது வருஷம் ஆன மாதிரியும், பெரிய ஆட்சி கட்டில் உட்காந்து கோலேசியா மாதிரியும், இந்த கிருஷ்ணகிரியில் இந்த கட்சிக்கார பசங்க ரெண்டு பேரும் நாலு ரெண்டு கோசி அடிச்சுக்கிட்டு கத்தி எடுத்து வெட்டிக்கிட்டு வெட்டுறது, ஓடுறது, ஓடியாது, காரை நொறுக்கிறது, இந்த மாதிரி இப்பயே அவங்களுடைய அட்ராசிட்டி வந்து எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு பாருங்கள். இன்னும் கட்சி எலெக்ஷனையே சந்திக்கவே இல்லை. கட்சி எலெக்ஷனை சந்திக்கவே இல்லை, தேர்தலில் என்ன நிற்கவும் இல்லை. அந்த கட்சிக்கு ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது, எந்த நிலவரமும் இல்லை, நான் உங்கள் அதிகார பதவியில் உட்காரவே கிடையாது. அதுக்குள்ளேயே வந்து அந்த கட்சிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு கோஷ்டி பூசல். இன்னைக்கு திமுக பல்லாண்டு காலமாக ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க, அந்த கட்சியில் கோஷ்டி பூசல் இருக்கு, நியாயமான விஷயம். அதிமுக பல்லாண்டு காலமாக அந்த ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க, அதிகாரத்தில் இருந்திருக்கிறாங்க, கோஷ்டி பூசல் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி யாரும் நடு ரோட்டில் வெட்டிக்கல, இது பிரச்சனை இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கட்சி ஆரம்பிச்சுன்னா ரெண்டு வருஷம் கூட முழுசாக முடியல, ஆட்சி கட்டில் உட்காரல, ஒரு எம்எல்ஏ கூட இல்லை, ஒரு எம்பி கூட ஆகவே இல்லை, இன்னும் அதிகார நாட்களே அவங்க காலே வைக்கவே கிடையாது. அதுக்குள்ளே அந்த கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு குரூப்பு மோதலை போட்டு வெட்டிக்கிட்டு ரவுடிசத்தை ஒழிப்போம், சமூக விரோதிகளை ஒழிப்போம்னு விஜய் வந்து ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனால் போலீஸ் தரப்ப சொல்கிறாங்க, அந்த கோசி முதல்ல ஒருத்தர் மேலே வந்து பல வழக்குகள் இருக்குது, தபுன்ற ஒருத்தர் மேலே பல வழக்குகள் இருக்கு அப்படின்னு அன்னைக்கு போலீஸ் தரப்பை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. கார் அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க. ரொம்ப கிருஷ்ணகிரியில் வந்து அட்ராசிட்டி அதிகமாகிருக்கு. தாவேகே கட்சியும் மற்ற கட்சிகளைப் போல வன்முறைகளை ஊக்குவிக்கிற கட்சி, வன்முறை இல்லாமல் எந்த அரசியலையும் நடத்த முடியாது என்று நடிகர் விஜயனுடைய பிறந்தநாள் விழாவின் போது தவெக தொண்டர்களினுடைய மோதல் போக்கு படம் பிடித்து இன்றைக்கு தமிழ்நாட்டிலே காட்டியிருக்கிறது. ஆட்சிகளை இன்றைக்கி இவன் கட்சிக்குள்ளேயே வெட்டிக்கிறான், கட்சிக்காரங்களே வெட்டிக்கிறான். நாளைக்கு இவனுங்களாம் ஆட்சிக்கு வந்து உக்காந்து ரோட்டில் போகிறவனை வெட்டுவான், பொம்பளை பிள்ளைங்களை அடிப்பான், தகராறு பண்ணுவான். எல்லா வேலையுமே இனிமேல் இந்த கட்சியிலேருந்து செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விஜய் பிறந்தநாள் ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக கொண்டாடுற சூழ்நிலை ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் அதே விஜய் பிறந்தநாள் அன்னைக்கு சண்டை போடுறது, ரவுடிசம் பண்ணுறது, வெட்டுறது போன்ற மோதல் போக்கு தமிழ்நாடு மக்களிடையே ஒரு பெரிய அதிர்ச்சியையும் விமர்சனத்தையும் உண்டாக்கிட்டு இருக்கிறது. புஸ்ஸி ஆனந்த் புஸ்ஸி ஆனந்த் நிர்வாகிகள் போட்ட நிர்வாகிகள் வந்து ஆதரவாளர்களுக்கும் மற்றவங்களுக்குமான ஒரு சண்டை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நடந்துட்டு இருக்கு. இடிச்சு தள்ளுறது, நெட்டி தள்ளுறது போன்ற போக்குகள் நிலவிட்டு இருக்கு. இந்த ஒரு அசாதாரண சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களை வந்து நடிகர் விஜய் கட்டுப்படுத்த வேண்டும், நீக்க வேண்டும். கடும் நடவடிக்கை எடுத்தால் அந்த கட்சிக்கு நல்லது.